வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை நடத்தக்கூடிய இந்த மக்கள் பெருந்திரள் மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகளை வரவேற்பதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ இந்த மாநாடு, அதாவது வருட வருடம் பாத்தீங்கன்னா வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி மக்கள் நலன் காக்கும் மாநாடு அப்படின்ற மாதிரி நடத்தியிருந்தாங்க. இப்போ மாபெரும் மக்களுடைய பெருந்திரள் மாநாடு அப்படின்ற வகையில தலைப்பு வச்சிருக்காங்க. இந்த மாநாட்டுடைய நோக்கம் என்னவா இருக்கு, எதற்காக நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்றத மக்களுக்கு தெளிவுபடுத்தினா நல்லா இருக்கும்.
குவைத் யூடியூப் சேனல் சார்பாக பேட்டி எடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அனைவருக்கும் முதல்ல நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாநாட்டினுடைய நோக்கம் பெருந்திரள் மக்கள் மாபெரும் மாநாடுங்கிற அந்த தலைப்பு வச்சதுக்கு காரணம் என்னன்னா, வெளிநாட்டில் பணியாற்றக்கூடிய தமிழர்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அந்த நிலையில அவங்களுக்கு பல்வேறு அந்த வாழ்வாதார பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசாங்கம் நலவாரியம் நல அமைச்சகம் அமைக்கப்பட்டாலும் காப்பீடு திட்டம் அறிவிக்கப்பட்டாலும் இன்னும் பல விஷயங்களில் எதுவுமே செயல்படாத வண்ணமாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகத்திலிருந்து முக்கியமான ஆளுமை மிக்க பேச்சாளர்கள், அறிவுஜீவிகளை அழைத்து நம்ம அந்த நிகழ்ச்சியை நடத்தி மக்கள் மன்றத்தில் சொல்லப்பட்டு அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்ற காரணத்துக்காக இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த செய்தி வந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழர்களுக்காக நம்ம நடத்தக்கூடியதுனால இது நிச்சயமாக அரசின் கவனத்துக்கு போகுங்கிற அடிப்படையில் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. நாளை 27/9/2024 குவைத்து தஸ்மா டீச்சர் சொசைட்டியில் வைத்து மாலை 4 மணி அளவில் நடக்கிறது. 9:15க்கு முடிஞ்சிடும். அதனால குவைத்தில் வாழக்கூடிய சுமார் 1.5 லட்சம் தமிழர்கள் இருக்கிறோம். உங்களுடைய அந்த விடுமுறைகளை இதற்காகவே ஒதுக்கி அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுங்க. நம்மளுடைய எதிர்காலம், இனி வரக்கூடிய தமிழர்களுக்கான எதிர்காலம், இவை அனைத்தும் நாம் பேசுவோம். தமிழக அரசு கவனத்துக்கு கொண்டு செல்வோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் நல சங்கத்தின் சார்பில் உங்களையெல்லாம் சந்திப்பதற்காக தமிழ்நாட்டிலிருந்து சென்னையிலிருந்து இங்கே வந்திருக்கோம். குறிப்பாக என்னுடைய இந்த கூலிப்பண்ணை செல்லதுரைங்கிற படம் வெளியாகி திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி இந்த சங்கத்தின் அருமை தலைவர் நெல்லை மராக்கையர் அவர்கள் அவருடைய அழைப்பின் பேரிலும் ஒரு நண்பர் மூர்த்தி அவர்களின் அழைப்பின் பேரிலும் நான் இங்கே வந்திருக்கேன். தொடர்ந்து இந்த சங்கம் செய்து வரும் அருமையான காரியங்களை, தமிழர்கள் நலனுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கிற காரியங்கள், வெகுவாக என்னை கவர்ந்தது, சிந்திக்க வைத்தது, நாமும் இதுபோல் செயல்பட வேண்டும் என்று ஊக்கம் தந்தது. ஸோ உங்களோடு சேர்ந்து, இங்கே இருக்கிற தமிழ் உறவுகளோடு சேர்ந்து இந்த ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அனைத்து மக்களும், குறிப்பாக குவைத்து வாழ் தமிழர்கள், தமிழ் உறவுகள் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். குவைத்தில் நடைபெறுகிற வெளிநாட்டில் வாழும் தமிழர்களுடைய பாதுகாப்புக்காக இங்கே வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் நல சங்கம் மற்றும் நல அறக்கட்டளை சார்பாக ஒரு மக்கள் பெருந்திரள் மாநாடு, அதற்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கோம் நாங்கள். உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் இங்கே தீர்வு காண்பதற்கான வழிமுறைகளை இந்த அமைப்புகள் தொடர்ச்சியாக வெற்றிகரமாக செய்து கொண்டு வருகிறார்கள். இருந்த போதிலும் இதனை அரசு கவனத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு வந்து இதற்கு முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகளை எல்லாம் நாம நாளைக்கு பேச போறோம். குவைத்தில் வாழ்ற அனைத்து தமிழ் சகோதர சகோதரிகளும் நாளைக்கு வந்து கலந்துக்குங்க 27ஆம் தேதி. நிச்சயமாக நிறைய நிறைய விஷயத்தை பேச வேண்டியதற்கு உங்கள் அனைவரையும் நேர்ல சந்திக்கிறது ஒரு மகிழ்ச்சி, பேரானந்தமா இருக்கு. நாளைக்கு சந்திப்போம், வாருங்கள். நன்றி.